Hello friends, welcome to my channel. Only one episode 12 final எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சீனில் நம்ம வாங்கத்தான் காட்டுறாங்க. வாங்க அப்படியே ஒரு எக்ஸாம் எழுதுகிற ஒரு இடத்துல உட்காந்துருக்கான். அவன் மட்டும் தனியாக உட்காந்து கையில் ஒரு பேப்பர் வச்சு அப்படியே ஒரு வாய்ஸ் ஓவரில் அவன் அப்படியே திங்க் பண்ணிகிட்ருக்கான். சுற்றியும் பார்த்தா யாரும் இல்லை. சார் அப்படியே கோட்டெல்லாம் போட்டுட்டு ஒரு மாதிரி அமைதியாக உட்காந்து அப்படியே எக்ஸாம் எழுதுறதுக்காக அந்த பேப்பரை பார்த்துட்டே இருக்கான். நான் சின்ன வயசாக இருக்கும்போது அம்மா என்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மின்ட்டு செடியை வந்து வீட்டுக்கு வெளியே வளர்த்தா அது பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும்னு. சின்ன வயசில் அதை பார்த்துட்டே தான் இருப்பேன். கொசுவெல்லாம் அந்த இலைக்கு பக்கத்துலேயே வராதான். சம்மர்லலாம் அந்த இலை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அது எப்பயுமே ரொம்ப வாசமாக நல்லா இருக்கும். அதை பார்த்துக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி அப்படியே ஃப்ளாஷ்பேக்கில் குட்டி பையனாக அவன் அந்த இலையெல்லாம் பார்த்துட்டே இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் இப்போ கரண்ட்டில் காட்டுறாங்க. அப்படியே அங்கே நம்ம டியான் தூங்கிட்டு இருக்க வாங்க அவன் பக்கத்தில் க்ளோஸாக அவனுக்கு கிஸ் பண்ணுற மாதிரி கிட்ட போய்கிட்டே இருக்கான். ஒரு செகண்ட் கொஞ்சம் தான் கேப்பு, என்ன நினச்சான்னு தெரியல. வேண்டாம் கிஸ் பண்ண வேணான்னு தோணிச்சு. அப்படியே ஒரு செகண்ட் யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான். இவனுக்கு கிஸ் பண்ணால் சரியாக வருமா வராதாங்கிற மாதிரி கண்ணை உருட்டி உருட்டி பார்த்து திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் சரி ஓகே நம்மளோட கட்டிலுக்கே மேலே போயிடலான்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு அப்படியே மேலே ஏறி போயிட்டான். இவன் மேலே போய் படுத்தாலும் இவனுக்கும் சுத்தமாக தூக்கமே வரல. அவ்வளோ நேரம் தூங்குற மாதிரி படுத்திருந்த நம்ம டியான் தூங்கவே இல்லை. இவன் பண்ண சேட்டைகளெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்திருப்பான் போல். கண்ணை திறந்து ஒரு செகண்ட் பார்த்துட்டு ஏன் அவன் வந்தான் ஏன் அவன் போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டே அப்படியே டியான் படுத்திருக்கான். அவன் வாங்கும் சுத்தமாக தூக்கமே வரல. அப்படியே யோசிச்சுக்கிட்டே படுத்திருக்கான். மேலே இருக்க மல்லாக்கப்படுத்து விட்டதை பார்த்துட்டே படுத்திருக்க அப்படியே அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக போயிடுச்சு. சுத்தமாக தூங்கவே இல்லை போல். அடுத்த நாள் ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துட்டே இருக்கான், போர் அடிக்கிற மாதிரி. டீச்சர் வந்து எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு முக்கியமான எக்ஸாம் வரப்போகுது. இந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து நம்ம ஸ்கூலில் எழுத போகிறதில்ல, வேறு பக்கம் போய் எழுதுகிறோம். ஸோ அந்த எக்ஸாமுக்கு நிறைய ஸ்கூல் வரும். நீங்கள்லாம் தனியாக ஒன்றும் போக வேணாம். ஆல்ரெடி பஸ் அரேஞ்ச் பண்ணி அதில் தான் உங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போக போகிறோம். ஸோ அதனால் அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. நீங்கள் அதுக்கு டைம் மட்டும் பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறது உங்கள் எல்லாருக்கும் புரியுதா? அந்த எக்ஸாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். லேட்டாக வந்துடாதீங்க, அதான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இருக்க. ஐயோ எக்ஸாம் எக்ஸாம்னு ஏன் தான் இப்படி படுத்துகிறாங்களோ, ஏன் தான் இந்த ஸ்கூலில் இப்படி இருக்காங்களோன்னு சொல்லி காவ் புலம்பிட்டே இருக்க. டே காவ் என்னடா பண்ணிகிட்டு இருக்க, எந்திரிச்சு நில்லு அப்படின்னு சொல்ல, அது தியரியை பற்றி சொல்லு, இந்த ஃபார்முலா சொல்லு, அந்த ஃபார்முலா சொல்லு அப்படின்னு சொல்லி சார் கேட்க, ஃபார்முலா கேட்குறீங்களா, ஓ அந்த ஃபார்முலா தானே, அந்த ஃபார்முலா டி ஹெல்ப் பண்ணுறாங்கிற மாதிரி வாங்க பார்த்துட்டே இருக்க. அப்படியே பெண்ணை கீழே போடுற மாதிரி வாங்க அப்படியே கீழே குனிஞ்சிட்டான். காவ் அப்படியே இவனை பார்த்துட்டே இருக்க, இவன் கையிலேயே அந்த ஃபார்முலாவை அப்படியே செய்கையிலே காட்டிகிட்டே இருக்க. அதுக்கப்புறம் அப்படியே அவனை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கிறான் நம்ம காவ் பையன். இவன் ஒன்று ஒன்று சொல்ல சொல்ல அப்படியே அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு ஓகே ஓகே அப்படியா அப்படியான்னு சொல்ல எல்லாரும் காவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஓகே ஓகே சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், y squared equals to 4cx okay அப்படின்னு சொல்ல, வா கரெக்டாக சொல்லிட்டான்.
வாங்க ரொம்ப thanks காவ், நீ உட்கார்ற அப்படின்னு டீச்சர் சொல்ல, அடப்பாவி எப்படா கவனிச்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி காவ் அப்படியே உட்காந்துட்டான். அடுத்து டியானை தான் காட்டுறாங்க. டியான் அங்கே இருக்க வாட்டர் பாட்டில் எடுத்து அப்படியே தண்ணி குடிக்க, அந்த தண்ணி குடிக்கிற அழகை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டே இருக்கான் நம்ம வாங் பையன். வாங் பையன் மனசு தான் இப்போ கொஞ்சம் டர்ட்டி ஆயிடுச்சு. அப்படியே அவனுக்குள்ளே எது ஏதோ தோணு, ஐயோ அதெல்லாம் பார்க்கவே கூடாது பார்க்கவே கூடாதுன்னு சொல்லி அப்படியே திரும்பிட்டான். கையில் இருக்க பென்சிலை வச்சு அப்படியே வேக வேகமாக கிறுக்கிட்டே இருக்கான். அந்த சத்தம் கேட்டு அவனை எட்டி பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருக்கான் டியான். அடுத்து வீட்டுக்கு சாரி டோமுக்கு வந்தாச்சு போல், குளிக்கலான்னு சொல்லி அப்படியே டியான் உள்ளே போக அங்கே படுத்துட்டு குப்பரை படுத்துட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறான் நம்ம வாங்கு பையன். இவனுங்க ரெண்டு பேரும் இங்கே ஏதோ வேலை மாதிரி காவோஷியும் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்க, அவன் தண்ணி குடிச்சான்ல அந்த மூமெண்ட் அப்படியே நம்ம வாங்கோட கண்ணு முன்னாடி வந்துட்டே இருக்கு. அப்படியே அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே படுத்திருக்கான். அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்க திடீர்னு உள்ளே போன நம்ம டியான், என் ஷாம்பு தீந்துச்சுடா, ஷாம்பு இந்தா கொடுங்கடான்னு சொல்லி கேட்க, ஷாம்புவா இந்தா இந்தா புடி அப்படின்னு சொல்லி காவு கொடுக்க, வெளியே வரியா சூப்பராக ஒரு மேட்ருக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, நாளை எங்கேயும் வரமாட்டேன். ஏன்டா இப்படி சொல்கிற வாடா அப்படின்னு சொல்ல வரமாட்டேன்ட்டான். சரி நீ எங்கேயும் வரியா அப்படின்னு சொல்லி அப்படியே அங்கே இருக்க வாங்க பார்த்து கேட்க, நான் எங்கேயும் வரமாட்டேன், நீ சொல்கிற டர்ட்டி புக்ஸில் எனக்கு பிடிக்காது, நான் மேக்ஸ் புக்கில் முக்கியமான வேலை இருக்குது அதை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்ல, ஏன்டா நம்மளாம் வளர்ந்துட்டோம்டா சொன்னால் புரிஞ்சுக்கோங்க வராட்டி போங்கங்கிற மாதிரி காவு அந்த பக்கம் போயிட்டான். சேம் டைம் அடுத்து இங்கே டியான் குளிக்கிற அழகை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி காட்டிகிட்டு இருக்காங்க. என்னடா தாய்வானி சீரீஸில் ஒரு குளிக்கிற சீன் வரலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே காட்டியிருப்பாங்க. எப்பயுமே ஹீரோவை ஃபோக்கஸ் பண்ணி காட்டும்போது எப்பயுமே தாய்வானி சீரீஸில் அந்த குளிக்கிறதுலேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. அது குட்டி குட்டியாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இது ஃபைனல் எபிசோடில் தான் காட்டியிருக்காங்க. அப்படியே உள்ளே என்ன நடக்கும்னு நினச்சி திங்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டே அங்கே நம்ம வாங்க உட்காந்துருக்க ஒரு வழியாக குளிச்சுட்டு டியான் வந்துட்டான். இந்தாடா ஷாம்பு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, சரி சரி ஓகே ஓகேன்னு சொல்ல அப்படியே தலையெல்லாம் தொடச்சிட்டு அந்த பக்கம் அப்படியே போய்கிட்டே இருக்கான். அதுவும் ஹாஃப் நாக்கடா வெறும் ட்ரௌசர் மட்டும் போட்டுட்டு அப்படியே அந்த பக்கம் டியான் போக சுத்தமாக இவனால் படிக்கவே முடியல. ஐயோ என்னால் முடியலையேங்கிற மாதிரி அப்படியே புக்கில் மூஞ்சியை மூடிட்டு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. நைட்டு படுத்தாலும் இவனுக்கு சுத்தமாக தூக்கமே வரல. வாங்குக்கு டியானோட நினப்பாவே இருக்குது. டியான் பண்ணது எல்லாமே இவன் கண்ணு முன்னாடி வந்துட்டே இருக்குது. அப்படியே கண்ணை இறுக்கி மூடிக்கிறான். பட் அப்படியே அவனுக்கு தூக்கமே வரல. அடுத்த நாள் ஸ்கூலில் போய் தூங்கி வளைஞ்சு அப்படியே படுத்தே இருக்க, ஏ குட் மார்னிங், ஏன்டா இப்படி தூங்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி காவு கேட்க, ம் ம் அப்படின்னு மட்டும் பதில் சொல்கிறான். என்னாச்சு உனக்கு, ஏன் தூங்கிட்டே இருக்க? நைட்டு நான் தூங்கவே இல்லை, உன்னை பார்த்தாலே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, உன் கண்ணு கூட ஒரு மாதிரி தான் இருக்குது, என்னாச்சு உடம்பு எதுவும் சரியில்லையான்னு காவு கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை, அதனால தான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஓ அப்படியா, தூக்கங்கிறது ரொம்ப முக்கியம் சரியா, இப்படி தூங்காமல் இருந்தேனா சாப்பிடாம இருந்தேனா எப்படி உன்னால் இருக்க முடியும், அது இந்த 2 எக்கு மட்டும் சாப்பிட்டு என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி கேட்க அந்த 2 எக்கை கொண்டு வந்து கொடுத்தது டியானு. அதுக்கப்புறம் டேபிள் கடியிலேருந்து அவனோட பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து அப்படியே அந்த டேபிள் மேலே வச்சுக்கிட்டே இருக்கான் வாங்கு. அதை பார்த்துட்டு ஓ அப்படியா, அப்போ இன்னும் நீ சாப்பிட்லையா? நான் இன்னும் சாப்பிடல, நீ? எனக்கு பசிக்கவும் இல்லை, ஒரு மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்ல, ஏ உனக்கு என்னதாண்டா ஆச்சுங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்காங்க. சரி நீ சரியாக தூங்கலைன்னு சொல்கிறீல, என்னாச்சு, டோமில் ஏதாவது பிரச்சனையா? இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சு பார்க்குறான். டியான் அப்படியே ஒரு மாதிரி பனியன் போட்டுட்டு இவன் முன்னாடி அப்படியே வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரி இருக்குது. அவன் குளிக்கிற மாதிரி அப்படியே இவன் கண்ணுக்குள்ளே தோணிகிட்டே இருக்குது. ஆக்சுவலி டியான் நினப்பில் தான் இவன் இப்படி தூங்கலைங்கிறது இவனுக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. சரி சரி நீ புரிஞ்சுக்கிட்டேன் நீ ஏன் இப்படி இருக்கன்னு நான் உன்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்கிறியான்னு சொல்லி புக்கில் ஒன்று எடுத்து இதை பற்றி ஏதாவது பதில் தெரிஞ்சால் சொல்லுடா அப்படின்னு சொல்லி ஒரு பேஜை காட்டுறான். அதை கேட்கவும் இவனுக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லையே, இதுக்கான பதிலை டியான் நீ சொல்கிறியா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி டியான்கிட்ட கேட்க டியான் அப்படி ஒரு செகண்ட் ரெண்டு பேரையும் பார்த்து முறைக்கிறான். இப்போ என்ன உனக்கு வேணும், உனக்கான ஆன்சரை நீயே வச்சுக்கோன்னு சொல்ல, ஏ பாத்தியா அவன் சொல்லிட்டான், ஏன்டா இப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்குள்ளே நம்ம லிட்டில் மவுத்தும் அப்படி இன்னொரு பையன் இருப்பான்ல அவனும் வந்தாச்சு. அப்புறம் கெமிஸ்ட்ரி கிளாஸை பற்றி மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்காங்க. ஏதாவது கொஸ்டின் கேட்கலான்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க எல்லாரும் வாங்கிட்டேன். பட் வாங்கினாலும் சுத்தமாக எதுவுமே பேச முடியல, எந்த கான்சன்ட்ரேஷனும் பண்ணவே முடியல. டியான்கே அந்த கொஸ்டின் எல்லாம் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி அப்படியே அனுப்பிட்டே இருக்க, என்னாச்சு இவனுக்கு, ஏன் ஒரு மாதிரி இருக்கான்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி எல்லாரும் அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்க வாங்க ஏதோ பறி கொடுத்தவன் மாதிரி அப்படியே இருக்கான். அடுத்து நம்ம லிட்டில் பெப்பர் வரா. வந்தவுடனே என்னாச்சு, ஏன் இப்படி எல்லாரும் இருக்கீங்க, அமைதியாக இருக்கிற வாங்க பார்த்துட்டு என்னாச்சு உனக்கு, உன் ஃபேஸே ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, டார்க் சர்க்கிள்லாம் வந்துருச்சு பாரு உனக்குன்னு சொல்ல, நான் நேற்று சரியாக தூங்கவே இல்லை அதனாலன்னு சொல்ல, அப்படியா அதான் ரெண்டு எக் இருக்குல்ல, இந்த எக்கு கூட ஈஸியாக பாயில் பண்ணி தான் வச்சுருக்காங்க, இதை உன் கண்ணுக்கு கீழே வச்சு இப்படி இப்படி ரப் பண்ணிகிட்டே இருந்தேன்னா உனக்கு சீக்கிரமாக அந்த டார்க் சர்க்கிள் எல்லாம் போயிடும்னு சொல்ல அவனும் அப்படி கவரோடு வைக்கிறான். கவரோடு வைக்காத, கவர்லேருந்து எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு எக்கை வச்சு அப்படியே மசாஜ் மாதிரி பண்ணிகிட்டே இரு, அப்போ தான் உன்னோட டார்க் சர்க்கிள்லாம் போகும் சரியா அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, சரி ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவனும் அந்த எக்ஸை எடுத்து அப்படியே கண்ணுக்கு கீழே வச்சு உருட்டி உருட்டி பார்த்துட்டே இருக்கான். சரி கிளாஸ்க்கான டைம் ஆயிடுச்சு, சரி அப்புறம் மீட் பண்ணலாம் பாய்ன்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. ஒரு மாதிரி டல்லாக இருக்க, ஆமாம் உனக்கு என்னாச்சு, ஏன் நைட்டு தூங்கவே இல்லைன்ட்டு ஏன்னு கேட்க, நைட்டு எனக்கு ஒரு கனவு வந்தது அதனால தான் நான் தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்லி வாங்க சொல்கிறான். அப்படியாங்கிற மாதிரி டியான் ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம லின்ஷி சி ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. லின்ஷி ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, ஷி அவர்கிட்ட எப்படியாவது பேசணும்னு சொல்லி பார்க்குறாரு. நேற்று கிஸ் பண்ணார்ல சார், அதுக்கான ரீசன் கேட்கறக்காக லின்சின்னு கூப்பிட என்னை டைரக்டர் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வேகமாக லின்சி அப்படியே அந்த பக்கம் எந்திரிச்சு போயாச்சு. அதை பார்க்கும்போது ஷீக்கு ஒரு மாதிரி இருக்குது. உண்மையாக தான் சொல்கிறானா இல்லை என்னை அவாய்ட் பண்ணுறானான்னு தெரியறதுக்காக டக்குன்னு ஷீ வெளியே வந்து பார்த்தா உண்மையாகவே லின்சி வந்து டைரக்டர் கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்கான். அதை பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது ஷீக்கு. இவன் நம்மளை அவாய்ட் பண்ண நினைக்கிறானா இல்லை என்ன தான் நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் அப்படியே நம்ம சார் திங்க் பண்ணிகிட்டே இருக்காரு. சேம் டைம் அடுத்து இங்கே டோமில் தான் காட்டுறாங்க. அங்கே ஷீ பையன் உட்காந்து பேய் படம் பார்த்துட்டு இருக்க, ஹாரர் மூவி பார்க்குறியா, நானும் கூட சேர்ந்து பார்க்கவான்னு வாங்கி கேட்க, சரி வாடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஹாரர் மூவியை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வாங்கு தான் ஹாரர் மூவினா கொஞ்சம் பயமாச்சு. அவன் பயந்துட்டு இருக்க ஷீ அவனுக்கு மேலே பயப்படுறான். ஏன்டா என்னை பயப்பட வைக்கிற, பேசாமல் பாருடான்னு சொல்ல, டே இது ரொம்ப மோசமாக இருக்குடா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா பயமாக இருக்குடான்னு சொல்லி ரெண்டு பேரும் பேய் படம் பார்க்குறானுங்களோ இல்லையோ பயந்து பயந்து சாகுறானுங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா இவனுக்கு ஒரு மெசேஜ் வருது. ஒரு நிமிஷம் இருடா, ஒரே ஒரு மெசேஜ் வருது, பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் தான் ஷீக் மெசேஜ் பண்ணியிருப்பான் போல். சிரிச்சுட்டே அப்படியே ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்க அப்படியே அதை பார்த்துக்கிட்டே இருக்கான் வாங்கு. அவனுக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது, யார் உனக்கு இதெல்லாம் அனுப்புனதுன்னு சொல்லி கேட்க, யார் உனக்கு தெரியாதா, ஹீஷி தான் அனுப்பியிருக்கா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, அவள் கூட இருக்கும்போது எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா, என்னோடய லைஃப்பில் எல்லாமே குறைஞ்ச மாதிரி இருக்குது, அவள் கூட இருக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி அப்படியே பேசிகிட்டே இருக்க அப்படியே இவனுக்கு ஒரு திங்கிங், அதாவது இவன் டியானுக்கு மெசேஜ் பண்ணும்போது அப்படியே அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருப்பான்ல, அதெல்லாம் யோசிச்சுட்டே இருக்கும்போது டைரக்டர் இவனை பார்த்தது, என்னடா பண்ணிட்டு இருக்க, யாருக்குடா மெசேஜ் பண்ணுறேன்னு கேட்டது, நான் டியானுக்கு தான் பண்ணேன்னு சொல்ல, உன் லாக் எடுத்து கொடு நான் செக் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி பார்க்க, ஓ டியானுக்கு தான் பண்ணியிருக்கியா, இப்போல்லாம் லவ்வுங்கிறது ஈஸியாக வந்துடும், ஸோ அந்த மாதிரி லவ்வில் ஈஸியாக விழுந்துடாத, லவ்வெல்லாம் இப்போதைக்கு முக்கியம் இல்லை, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஸ்டடீஸ் தான் முக்கியம் ஓகேவான்னு டைரக்டர் அட்வைஸ் பண்ணது. அது எல்லாமே அப்படி யோசிச்சுட்டே இருக்க லவ்னா என்ன அப்படின்னு சொல்லி ஷீக்கிட்ட கேட்க, என்ன சொல்கிற, லவ்வுங்கிறது ரொம்ப க்யூட்டான ஒன்று, நம்ம லவ் பண்ணுற ஒரு பர்சன் நம்ம முன்னாடி ரொம்ப அழகாக தெரிவாங்க, ரொம்ப டாலாக ரொம்ப ஹைட்டாக க்யூட்டாக டிம்பிள்ஸோடு இருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒருத்தர் எத்தனை டைம் நம்ம பார்த்தாலும் அவங்க மட்டும் நமக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருப்பாங்க, அந்த மாதிரி நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு வாங்க கேட்குறான். அது நம்ம மனசு தான் சொல்லணும், நம்ம யாரை லவ் பண்ணுறோம் அவங்க நமக்கானவங்க, எத்தனை பேர் அதே மாதிரி இருந்தாலும் அவங்க மட்டும் நம்ம கண்ணுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக தெரிவாங்க தெரியுமான்னு சொல்ல, இப்படியே ஷீ சொல்லிட்டு இருக்க ஒரு ஒரு மூமெண்ட்லேயும் இவனுக்கு டியானை பற்றி தான் ஞாபகம் வருது. டியான் கூட இவன் டைம் ஸ்பெண்ட் பண்ண எல்லாமே இவன் கண்ணு முன்னாடி அப்படியே வர மாதிரி இருக்குது. ஆக்சுவலி இவன் டியானை லவ் பண்ணுறாங்கிறது இவன் மனசுக்கு தெரிஞ்சிருச்சு, அது எப்படி ஒத்துக்கிறது எப்படி ஏற்றுக்கிறதுன்னு புரியாமல் அப்படியே வாங்க ஒரு மாதிரி குழப்பமாக இருக்கான். இப்படியே இவங்க பேசிகிட்டே இருக்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. திடீர்னு பார்த்தா டியான் அங்கே வந்துட்டான். டியானை பார்த்தோன்னே நான் தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு வாங்க வேக வேகமாக அந்த பக்கம் போக, என்னடா நடக்குதுங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, ஓ டியான் நீயா, ஒன்றும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஹாரர் மூவி பார்த்துட்டு இருந்தோம். ஹாரர் மூவியான்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சு பார்க்குறான். அப்படியே ஒரு மாதிரி திருட வந்தப்ப எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது பதட்டமாக இருக்குன்னு சொல்லி பயந்து போய் அந்த கட்டில் மேலே ஒரு ஓரமாக உட்காந்துருந்த வாங்க இப்போ எப்படி பயமே இல்லாமல் அவன் படம் பார்க்குறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி திங்கிங்லேயே அப்படியே டியான் யோசிச்சுட்டு இருக்கான். வாங்க தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டே இருக்கும்போது டியான் மேலே ஒரு இடி இடிக்கிறான். நீ என்ன டோர்கிட்ட நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து கேட்க, அதுக்கு அவன் எதுவுமே பேசாமல் தண்ணி குடுன்னு சொல்லி தண்ணியை பிடுங்கி அவன் பாட்டுக்கு தண்ணி குடிச்சிட்டு இருக்க. தண்ணி குடிக்கிறத பார்க்கும்போது அப்படியே வாங்குக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே அவன் கண்ணு முன்னாடி அந்த ஸ்கூலில் குடிச்சான்ல அது அப்படியே கண்ணு முன்னாடி இருக்குது. அப்படியே யோசிச்சுக்கிட்டே ஏன்டா என் முன்னாடி சும்மா சும்மா தண்ணி குடிச்சிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி அவனை வச்ச கண்ணு வாங்காமல் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அவன் மனசுக்குள்ளே அப்படியே ஒரு மாதிரி ஏதோ தோணிக்கிட்டே இருக்குது. அப்புறம் நைட்டு தூக்கமே வராமல் அப்படியே பார்த்துட்டே இருக்க, நீ தூங்கிட்டியான்னு யாருக்கோ மெசேஜ் பண்ணுறான். அப்புறம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, அவனால் தூங்கவே முடியல. மனசுக்குள்ளே அப்படியே எது ஏதோ ஓடிக்கிட்டே இருக்குது, எது எதையோ நினச்சிக்கிட்டே இருக்கான். கீழே குனிஞ்சு பார்க்குறான், டியான் அப்படியே அழகாக தூங்கிட்டு இருக்க. மறுபடியும் யோசிச்சிட்டே இருக்கான், எனக்கு புரியல, நான் அவனை லவ் பண்ணுறேனா இல்லையான்னு தெரியல, எனக்கு என்னை பற்றியே புரிஞ்சிக்க முடியல, ஆனால் என்னால் இது முடியல, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அவன் என்னோடய பிரதர், என்னோடய எல்டர் பிரதர், அவ்வளோதான் எங்கள் ரெண்டு பேருக்கு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற மாதிரி வாங்க ஒரு மாதிரி கவலையாக இருக்க, வாங் தூங்காமல் கஷ்டப்படுறா அப்படிங்கிறது டியானுக்கும் தெரியுது. Because டியானும் தூங்கவே இல்லை. டியானும் கண்ணை திறந்து அவன் ஏன் இப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இவன் படுத்திருக்க, இங்கே வாங்குக்கு சுத்தமாக ஒன்றுமே முடியல. அப்புறம் எப்பயும் போல் எப்போ பார்த்தாலும் அந்த சோஷியல் மீடியாவில் போய் அவன் பேரை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பான்ல, ஸோ அதை இப்போ மாற்றிட்டு பிரதர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான். பிரதர்னு போட்டுட்டு அதை வேற ஒரு செகண்ட் அப்படி யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான். ஆக்சுவலி அவன் மனசை மாற்றிக்கிறதுக்காக எது ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்கான். பட் அதெல்லாம் சுத்தமாக அவனால் முடியல, அதெல்லாம் வேலைக்கே ஆகலை. அப்படியே திங்க் பண்ணிட்டு சரி ஓகே தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி கண்ணை மூடி அப்படியே படுக்கிறான். அப்படியே சின்ன வயசில் நடந்தது இவன் கண்ணு முன்னாடி வருது. குட்டி பையனாக இருக்கும்போது அந்த பிளான்ட் எடுத்துகிட்டு வந்து அங்கே வீட்டுக்குள்ளே வச்சுட்டு அதை பார்த்துட்டே இருக்க, அதில் ஒரே ஒரு செடி மட்டும் அப்படியே சாஞ்சிருச்சு. அதாவது ஒரு செடி வந்து விட்டுருச்சு. அதை பார்த்துட்டு யோசிச்சுட்டே இருக்க அம்மா அவன் பக்கத்தில் உட்காந்து என்ன பார்க்குறேன்னு சொல்லி கேட்க அந்த இலையை காட்டுறான், அந்த மின்ட் லீஃபை காட்டிகிட்டு இருக்கான். ஓ அது அப்படியா, அது கீழே வந்துருச்சுல, இதுக்கப்புறம் அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, மறுபடியும் அதை பழைய நிலைமைக்கு கொண்டு போகணும்னு நினச்சா முடியவே முடியாது தெரியுமான்னு சொல்லி அம்மா அதை பார்த்துட்டே இருக்க யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அடுத்து ஸ்கூலுக்கு அடுத்த நாள் மார்னிங் எல்லோரும் எக்ஸாம் எழுதுறதுக்காக அப்படியே ரெடியாக இருக்காங்க. ஸோ அப்படியே அங்கே கோட்டெல்லாம் போட்டுட்டு ஒரு மாதிரி கெத்தாக நின்றுட்டு இருக்கா நம்ம வாங்கு. ஏன் இப்படி ஷர்ட் போட்டிருக்க, இங்கே வா அப்படின்னு சொல்லி ஷர்ட்டை பட்டன் எல்லாத்தையும் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி மாட்டி விட்டுட்டு இருக்கான் டியான்னு. அப்படியே வாங்க ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. டியான் அவனுக்கு பட்டன் போட்டு வரதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கு வாங்கு. நீ ஜாக்கெட்டோடையே இருக்க, உனக்கு குளிருதா? குளிருதுன்னு தெரியல, ஆனால் எனக்கு லைட்டாக குளிராகவும் இருக்குது. உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா? இல்லை நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க அந்த ஜாக்கெட் பட்டன் போடும்போது அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. பட்டனை தப்பாக போட்டான் போல். பட் நம்ம வாங்கி எந்த ஒரு ரியாக்ஷனும் பண்ணாமல் அப்படியே அமைதியாக நின்றுருக்க, இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி டியா நின்றுட்டுருக்க. இங்கே திரும்ப டே பட்டனை தப்பாக போட்டிருக்கடா டியா, நல்லா பாரு இங்கே பாரு அப்படின்னு சொல்லி காவ் சொல்ல, ஓ அப்படியா, இரு இரு நான் கரெக்ட் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லிட்டில் பேப்பர் வந்து அந்த பட்டனை கரெக்ட் பண்ணி விடுறதுக்காக வரா. என்னாச்சு உனக்கு? அப்பப்போ இப்படி தான் நம்ம மூளை வேலை செய்யலைன்னா இந்த மாதிரி தான் நடக்கும்னு சொல்லி கரெக்ட் பண்ணி விட்டுட்டு நிற்க, இங்கே பாரு லிட்டில் பேப்பர் என்னோடதும் பட்டன் எல்லாம் வந்துருச்சு, கொஞ்சம் நல்லா போட்டு விடுறியா ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி காவ் சொல்ல, அட எரும மாடு முதல்ல ஜிப்பை போடுறா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் அந்த பக்கம் போய் நின்னுக்கிறா. என்னாச்சு நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து டியான்னு கேட்டுகிட்டே இருக்க, நான் ஒன்றும் இல்லையே நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு வாங்க சொல்கிறான். நீ கோவமா இருக்கியா? நான் எதுக்கு கோவப்பட போகிறேன், எனக்கு எந்த கோவமும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கா வேணும்னே லிட்டில் பேப்பர்கிட்ட காமெடி பண்ணி விளையாண்டுட்டு இருக்கான். அப்படியே இவங்க மூமெண்ட்டு ஜாலியாக போயிட்டுருக்கு. இவங்க எக்ஸாம் எழுத போகிற மாதிரி தெரியல, இங்கே வேணும்னே அப்படியே காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. எருமை மாடு தள்ளி போடா ஜிப்பை போடுறா அப்படின்னு எல்லாரும் வேணும்னே சொல்லிட்டு இருக்க, அதுக்குள்ளே அங்கே டைரக்டர் வந்தாச்சு. எல்லாரும் சீக்கிரம் வந்துட்டீங்க, ஓகே ஓகே நல்லது நல்லது, எல்லாரும் போய் அந்த வேனில் ஏறிக்கோங்க, எல்லாரும் கிளம்புங்க, எல்லாருக்கும் சீட் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க, உங்கள் கூட வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு லின்ஸியும் ஷீயும் வராங்க ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க டைரக்டர். ஆ ஓகே சார் ஓகே சார்னு சொல்லிட்டு இருக்க, சரி ஓகே பார்த்து நல்லபடியாக எழுதுங்க, எல்லாரும் கிளம்பலாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்ல எல்லாரும் குடு குடுன்னு ஓடி போய் அவன் அவன் போய் அந்த வேனில் ஏறிட்டான். ஸோ எல்லாரும் போயிட்டே இருக்க கடைசியாக வாங்க டியான்னு மட்டும் இருக்காங்க. டியான் அப்படியே வந்துட்டே இருக்க கையில் கண்ணாடி வச்சிருக்கான். நீ கண்ணாடிலாம் போடுவியா?
அப்படின்னு டைரக்டர் கேட்குறாரு. நான் அப்பப்போ போடுவேன் சார், ஏதாவது எக்ஸாம் டைம் அந்த மாதிரி. நல்ல ஆட்டிடியூட், பரவாயில்ல, சரி ஓகே போய் உட்காரு போ அப்படின்னு சொல்ல சரி ஓகேன்னு சொல்லி அவன் போகிறான். பின்னாடி அப்படியே வாங்க வர, இங்கே வா இங்கே வா, நீ ஏன் கண்ணாடி போட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லையே நான் கண்ணாடிலாம் போட மாட்டேன், எனக்கு கண்ணு நல்லா தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். ஓ சரி சரி அதுவும் நல்லது தான் நல்லது தான், சரி சரி ஓகே ஓகே போய் உட்காரு அப்படின்னு சொல்ல எல்லாரும் உள்ளே போயிட்டாங்க. ஸோ கரெக்டாக நம்ம டியானுக்கு பின்னாடி சீட்டில் தான் வாங்க உட்காந்துருக்கான். வாங்க குளிருதுன்னு சொன்னான்ல, அதனால வேணும்னே ஏசியை வந்து அந்த பக்கமாக திருப்பி வச்சுட்டு இருக்கான் டியான். இதெல்லாம் பார்க்கும்போது வாங்க அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, எனக்காக ஒன்று ஒன்று இவன் பார்த்து பார்த்து பண்ணுறானே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கவலையாகவே இருக்குது. அப்படியே டியானை பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒரு வழியாக எல்லாரும் சேர்ந்து எக்ஸாம் எழுதுறதுக்காக போயாச்சு. அங்கே எல்லாருமே பிஸியாக எக்ஸாம் எழுதிட்டு இருந்தாலும் நம்ம வாங்கினால சுத்தமாக எதுவுமே எழுத முடியல. அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான். எக்ஸாம் ஆரம்பிக்கும் போது அப்படியே ஒரு மாதிரி கவலையாகவே இருக்குது. எல்லாரும் பேப்பர் எடுத்து திருப்பி மாற்றி மாற்றி எழுதிக்கிட்டே இருக்காங்க. பட் நம்ம வாங்கினால மட்டும் ஒன்றுமே எழுத முடியல. அப்படியே திங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். ஏதோ திங்க் பண்ணிகிட்டே இருக்கான், அவனால் முடியவே இல்லை. எல்லாரும் பார்த்துட்டே இருக்காங்க. டைம் வேறு போய்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. சேம் டைம் அப்படியே அந்த எக்ஸாம் போயிட்டே இருக்க நம்ம டியானை தான் காட்டுறாங்க. டியான் ஏதோ பிஸியாக எழுதிட்டு இருக்கும்போது அவன் கையில் இருந்த அந்த பிரேஸ்லெட் அப்படியே கலந்து கீழே விழுந்திருக்கு. அதை பார்க்கும்போது அவனுக்கு ஒரு மாதிரி அன்லக்கியாக ஃபீல் ஆகுது. இங்கே எக்ஸாம் எழுதிட்டு எல்லாரும் வரும்போது அங்கே வாங்கிட்டு கேட்குறாங்க, எக்ஸாம் எப்படி எழுதுனேன்னு. நான் நல்லாவே எழுதலைன்னு சொல்ல, ஏய் என்னடா இப்படி சொல்லிட்டு போகிற, நல்லா எழுதுனியா இல்லையா? நல்லாவே எழுதலைன்னு சொல்ல, என்னாச்சுடான்னு மற்றவங்க வந்து கேட்க, அவன் எக்ஸாம் சரியாக எழுதலைன்னு சொல்லிட்டான் அப்படின்னு காவ் சொல்கிறான். ஹே என்னடா சொல்கிற, சீரியஸாவா? யூஸ்வலாக அவன் பரவாயில்ல நாட் பேடுன்னு தான் சொல்லுவான், இப்போ நம்ம எழுதலைன்னு சொல்கிறான், ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குடா. ஏய் உண்மையாகவே அவன் சரியாக எழுதியிருக்க மாட்டானா, அப்படிலாம் இருக்காது விடு அப்படின்னு சொல்லி இவங்க பேசிகிட்டே இருக்க அந்த பிரேஸ்லெட் கலைஞ்சு போச்சுல, அதை பார்த்து யோசிச்சுட்டே அப்படியே டியான்னு திரும்பி பார்க்குறான். அங்கே அப்படியே உட்காந்து படுத்திருக்கான் நம்ம வாங்க பார்க்கும்போது இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கவலையாகவே இருக்குது. அடுத்த நாள் ஸ்கூலில் ஸோ சார் வந்து எல்லாருக்கும் மோக் எக்ஸாமோட பேப்பர்ஸ்லாம் வந்துருச்சு. ஸோ எல்லோரும் ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிருக்க. அப்பாடா தப்பிச்சோம்ப்பா, இவர் நம்மளை பயப்பட வைக்கிறக்கே பேசிகிட்டே இருப்பார், ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குன்னு எல்லோரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபிசிக்ஸில் ஆவரேஜ் இந்த மார்க்லாம் ஓரளவுக்கு எடுத்திருக்கீங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் 4th பிளேஸில் தான் நம்ம கிளாஸ் இருக்குது. இங்கோட மூடு சரியில்லையா, ஸோ அதனால் அவங்க தனியாக கூப்பிட்டு உங்களை திட்டிக்கிறேன்ட்டாங்க, அதனால் அவங்கள விடுங்க. மற்ற எல்லாத்துக்கும் முக்கியமான மார்க்ஸை ஹைலைட் பண்ணி எல்லாமே சொல்லியிருக்காங்க. எப்பயும் போல் டியான் நீ எப்பயுமே நல்லபடியாக ஃபஸ்ட் மார்க் எடுப்பில்ல, அதே மாதிரி தான் எடுத்திருக்க, ஸோ ஓகே அப்படின்னு சொல்ல, வாவ் டியான் சூப்பர் அப்படின்னு சொல்ல எல்லாரும் டியானுக்கு கிளாப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வாவ் சூப்பர்டா, நீலாம் மனுஷனா இல்லையாடா அப்படின்னு சொல்ல, அவன் மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லி வாங்க சொல்கிறான். என்னடா சொன்னேன்? சும்மா சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான் வாங்கு. ஸோ எல்லாரோட ரேங்க்கும் என் கையில் இருக்குது, எல்லாருக்கான அந்த ரேங்க் சீட்டை கொடுக்குறேன். யாருக்கெல்லாம் ரேங்க் வரலையோ, சீட்டு கையில் வரலையோ அவங்க எல்லாரும் என்னை வந்து தனியாக பாருங்கள், அவங்க இந்த கிளாஸ்லேருந்து வேறு கிளாஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்ல அப்படியே எல்லாருக்கும் ஷாக் ஆகிடுது. ஸோ அவங்க அந்த கிளாஸை விட்டு போயிடணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அந்த ரேங்க் சீட்டை கொடுக்க எல்லாரும் அப்படியே பாஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. மாற்றி மாற்றி எல்லாரும் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்க அடுத்து வராதவங்க ஆஃப்டர் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் என்னை வந்து மீட் பண்ணுங்கள் ரூமில் அப்படின்னு சொல்ல எல்லாரும் மாற்றி கொடுத்துட்ருக்காங்க.
அப்புறம் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்க, அப்பாடா தப்பிச்சுப்பா, நான் தப்பிச்சு நான் தப்பிச்சுன்னு ஒரு ஒருத்தரும் பார்த்துட்ருக்க. காவுக்கு ஒரே ஹாப்பி, நல்ல வேளை நான் 30வது பிளேஸ்க்கு வந்துட்டேன், இல்லைன்னா என்னை இந்த கிளாஸ்லேருந்து தூக்கியிருப்பாங்க, ஹாப்பி ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டே இருக்க. வாங்க அப்படியே வாங்க கையில் ஒரு பேப்பர் கொடுக்க, அதை டியான் கையில் கொடுக்க, டியான் கையில் இருக்க பெண்ணை அப்படியே தூக்கி கீழே போட்டான். ஏன்னா டியானுக்கு தெரியும் காவு கையில் பேப்பர் இருக்குது, பட் நம்ம வாங்கிட்ட பேப்பர் இல்லைன்னு. ஸோ அப்படியே காவ் திரும்பி பார்க்க வாங்கோட ரேங்க் கார்டு அவன் கையில் இல்லை. அப்போ தான் காவுக்கே புரியுது, என்னடா இவன் கையில் பேப்பர் இல்லையே, அப்போ இவன் வேறு கிளாஸ்க்கு போயிடுவானாங்கிற மாதிரி அப்படியே காவோட ஃபேஸே மாறிடுச்சு. அப்படியே நம்ம வாங்கோட ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்க, டியானுக்கு அதுக்கு மேலே இருக்குது. டியான் ஒரு மாதிரி கவலையாக இருக்கான். நான் தான் சொன்னேன்ல எனக்கு ரெக்கார்ட், எனக்கு இந்த மாதிரி ரேங்க் சீட் கொடுக்கல வரல அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். அவன் தான் எக்ஸாம் சரியாக எழுதலைன்னு சொல்லியிருப்பான்ல, அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது வாங்கு. டியானுக்கு அதுக்கு மேலே ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்குது. அப்புறம் அப்படியே தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டே இருக்கான் வாங்க. ஏன்டா நீ இப்படி பண்ண, உண்மையாக சொல்லு, நீ உண்மையாகவே சரியாக எழுதலையா, என்னால் நம்பவே முடியல, இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, உன்கிட்ட இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமான்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விடுங்க, அதனால் என்ன, இப்போ மேலே இருக்கேன், அதுக்கப்புறம் கீழே போக போகிறேன் அவ்வளோதானேன்னு சொல்ல, நில்லுடா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, எங்களால் இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல, உன்னை விட்டு எங்களால் இருக்க முடியாது, நீ நம்புறியோ இல்லையோ தெரியல, காவு கூட படிச்சுட்டு இப்படி மார்க் எடுத்துட்டான், 30வது பிளேஸ் வந்திருக்கான், நீ எப்படி எடுக்காமல் இருப்ப, நான் தான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன்ல இந்த எக்ஸாமை நான் சரியாக எழுதலைன்னு சொல்லி, நான் உண்மையாக தான் சொன்னேன், நான் இந்த எக்ஸாமை சரியாக எழுதவே இல்லைன்னு சொல்ல, எல்லாரும் எக்ஸாமுக்கு முன்னாடி அப்படி தான் சொல்லுவாங்க, ஸோ எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் பார்க்கலாங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க, நீயும் அப்படி தான் சொன்னேன்னு நினச்சோம், நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமான்னு சொல்ல, இங்கே பாருங்கள் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், விடுங்க அவன் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிக்குவாங்கிற மாதிரி அப்படியே அவன் கூட இருப்பான்ல காவு கூட ஒரு பையன், அந்த பையன் சொல்கிறான், ஏய் நான் மேலே இருக்கிறது கீழே போக போகிறேன், நீங்கள் மேலே இருக்கீங்க அவ்வளோதானே, மீட் பண்ணாமையா இருக்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீ எப்போ கிளாஸை விட்டு போகணும், நான் ஆஃப்டர்நூன் கிளம்பிடுவேங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். சிங் என்னை விட்டு போக மாட்டீல, மறுபடியுமா, கண்டிப்பாக போகவே மாட்டேனான்னு சொல்லிட்டுருக்க, நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், கண்டிப்பாக நீ என்கிட்ட சீக்கிரம் வந்துடணும் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு காவ் அப்படியே அவனை பார்த்து பேச, நான் வந்துடுவேன், ஆனால் ஒன்று நீ இன்னும் கொஞ்சம் பெட்டராக படிக்க ஆரம்பி, இதே மாதிரி படிக்காத, அடுத்த டைம் நீ போகாமல் இருக்கணும் இந்த கிளாஸை விட்டுன்னு சொல்ல, சரி சரி நானும் நல்லா படிக்கிறேன், நீயும் நல்லா படித்து சீக்கிரம் வந்துடுடா, நீ இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லி கா ஒரு மாதிரி ஃபீல் பண்ண அங்கே இருக்க எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. டியான் கரெக்டாக அங்கே வரான். டியானை பார்த்தோன்னே அப்படியே நம்ம வாங்குக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு. என்னை கிளாஸ் டீச்சர் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க ரூமுக்கு, நான் போய் மீட் பண்ணணும், ஸோ நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு சரியா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த பக்கம் போகிறான். டியானுக்கு அவன் நான் அவாய்ட் பண்ணிட்டு போகிறான் அப்படிங்கிறது புரியுது. டியான் அப்படியே அமைதியாக இருக்க, டே நான் அவனை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு தெரியுமா, நானும் தான் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க எல்லாருமே வாங்க மிஸ் பண்ணுறதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே அங்கே கிளாஸ் ரூமை தான் காட்டுறாங்க, அந்த டீச்சர்ஸோட ரூமு. அங்கே நம்ம கிளாஸ் டீச்சருக்கு டென்ஷன் ஆகிடுச்சு, நான் எதிர்பார்க்கவே இல்லை, அதுவும் இவன் இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கலன்னு சொல்லி எல்லோரும் வாங்க பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க.
வாங்க உள்ளே வந்தோடனே பரவாயில்ல இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்ட வா வா அப்படின்னு சொல்ல நம்ம ஜிங் டீச்சருக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. நீ வேணும்னு தான் இப்படி பண்ணியா, ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு சொல்ல நம்ம சைனீஸ் டீச்சர் அதுக்கு மேலே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உன்கிட்ட இது எதிர்பார்க்கவே இல்லை, ஏன் இந்த மாதிரி பண்ணுற, சீக்கிரம் இப்படிலாம் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை, இவ்வளோ நல்லா படிக்கிற பையன் நீ நல்லா எழுதியிருக்கீல, இங்கிலீஷ் டெஸ்ட் காம்படிஷன் எல்லாத்துலேயுமே நல்லபடியாக தானே பண்ணியிருந்த, எப்படி இந்த மாதிரி பண்ண முடிஞ்சதுனால, நீ எவ்வளோ பாயிண்ட் எடுத்திருக்க தெரியுமா, ரொம்ப மோசமாக எக்ஸாம் எழுதியிருக்கேன்னு சொல்லி அப்படியே காய்ச்சி மூச்சுன்னு திட்டிக்கிட்டே இருக்க எல்லாரும் திட்டிகிட்டே இருக்காங்க. பட் நம்ம ஷீக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது. எதுக்கு அவனை திட்டிகிட்டே இருக்கீங்க, நீங்கள் அவங்கள பற்றி எதுவும் பேசாதீங்க, அவனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லதும் பண்ணியிருக்கான், இந்த டைம் அவனுக்கான டே இல்லை, அடுத்த டைம் கண்டிப்பாக அவன் நல்ல மார்க் எடுப்பான்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல நம்ம ஜிங்கு டீச்சர் சும்மா இல்லாமல் அவங்களும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி எல்லாருமே மாற்றி மாற்றி திட்டிகிட்டே இருக்க இங்கிலீஷில் மட்டும் இல்லை மற்ற எல்லா சப்ஜெக்ட்லையுமே நீ மார்க் கம்மியாக தான் எடுத்திருக்க, நீ எதுக்காக இப்படி பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்க அப்படியே ஒரு மாதிரி கவலையாகவே இருக்கான். சரி விடுங்க, அடுத்த டைம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக அவன் ட்ரை பண்ணுவான்னு ஷீ மட்டும் அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி பேச மற்ற 3 பேரும் அப்படியே அவனை திட்டிக்கிட்டே இருக்காங்க. அவனுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. விடுங்க, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க, அவன் கண்டிப்பாக நல்லபடியாக மார்க் எடுத்து திரும்ப வருவான். சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுறது எல்லாருக்குமே சகஜம் தானே, அந்த மாதிரி தான் இது. ஒரு சப்ஜெக்ட்னால இல்லை, நீ எல்லா சப்ஜெக்ட்லேயும் குட்டி குட்டி மிஸ்டேக் பண்ணியிருக்க, சீக்கிரமாக அதை சரி பண்ணிவிட்டு மறுபடியும் இதே கிளாஸ்க்கு நீ வருவேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஷீ சொல்ல கண்டிப்பாக வருவேன் சார் அப்படிங்கிற மாதிரி இருக்க அப்படியே இந்த மூமெண்ட் இங்கே போயிட்டே இருக்க இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்து செகண்ட் பார்ட்டு சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன், அதுதான் ஃபைனல் பார்ட்டு. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.